அதாவது பார்வதி மட்டும் இல்லை அப்படின்னா இந்த சீசனே இல்லை போல. எல்லா promo லையுமே பார்வதி வந்துடுறாங்க. பார்வதி இல்லாத கண்டென்ட்டே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுலையும் கனி வந்து வழக்கம் போல பார்வதியை டார்கெட் பண்றாங்க. கனிக்கு சொம்பு தூக்கிட்டு எஃப்ஜே வர்றாரு. பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கமருதீன்லாம் வர்றாங்க. லாஸ்ட் பார்த்தா அப்படின்னா எஃப்ஜே கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் மோதல் வருது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வார வீக்லி டாஸ்க்கான ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் தான் நடந்துட்டு இருக்குது. அந்த நேரம் வந்து பார்வதி மைக் பேட்டரியை மாத்தாம இருக்கிறாங்க. Bigg Boss பொறுத்தளவுல வார்னிங் கொடுக்குறாரு. பார்வதி உங்க மைக் பேட்டரியை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வதியை பொறுத்தளவுல மைக் பேட்டரியை மாத்த போறாங்க. மாத்திட்டு வர்றவங்க கிட்ட கனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்ற எதையுமே செய்ய மாட்டீங்க, மறுபடியும் எதுக்காக இந்த Bigg Boss வீட்டுல இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. உடனே பார்வை பொறுத்தளவுல ஆமாமா நீங்க எதுக்காக இங்க இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்வை சொல்றாங்க. உடனே கனியை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற எந்த டாஸ்கையுமே பண்ண மாட்டேங்க, கியூசியா வேலை செய்ய சொன்னா அந்த வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை அடுக்குறாங்க. ஆனா கனிகிட்ட நம்ம சில கேள்விகளும் கேட்கணும். கனியக்கா, போன வாரமும் அதுக்கு முந்தின வாரம் நீங்க என்ன கிழிச்சீங்க? ஆமா தானங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற எதையுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வீம்பு பிடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் கனி. ஆனா இந்த வாரம் அவங்க தான் கேப்டன். அது மட்டும் இல்லாம அவங்களோட செல்ல பிள்ளைகள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறாங்க. சபரி, எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருமே பல பேருக்கு பல டாஸ்க கொடுக்குறாங்க. பல நேரங்கள்ல அடுத்தவங்களை மார்க் பண்றானுங்க, இரிட்டேட் பண்றானுங்க. இதை எதையும் கனி கேள்வி கேட்கறதே இல்ல. போன வாரம் பார்வதி வந்து கிச்சன் மேடையில ஏறி உட்கார்ந்ததுக்காக நாங்க சமைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போராட்டம் எல்லாம் நடத்தினாங்க. ஆனா நேத்து இதே வேலையை எஃப்ஜே பண்றான். கிச்சன் ஏரியால இருக்கிற லைட்டரை தூக்கி ஒளிச்சு வச்சுக்கிறான், யாரும் சமைக்க கூடாதுன்னு சொல்றான். கிச்சன் டீமா இருக்கிற கெமி, பிரவீன் இவங்க ரெண்டு பேருமே நாங்க போராட்டம் நடத்த போறோம், நாங்க சமைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல கனி என்னத்தை கிழிச்சிங்க? எஃப்ஜேக்கு ஜால்ரா அடிச்சு சொம்பு தூக்கி கெமியோட மண்டையை கழுவி நார்மலா வேலை செய்ய வச்சிங்க. இப்படி தானக்கா உங்களோட கேம் பிளே இருக்குது. அதாவது உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு நாலஞ்சு அல்லக்கைகளை சேர்த்துக்கிட்டு நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, என்னதான் இருந்தாலும் கனி இப்படி பார்வதியை டார்கெட் பண்ற நேரத்துல பார்வதிக்கு சப்போர்ட்டா கமருதீன், வினோத் இந்த ரெண்டு பேருமே கேள்வி கேட்கறாங்க. கமருதீனை பொறுத்தளவுல உங்களுக்கு தான் ரூல்ஸே தெரியல அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே கனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எஃப்ஜே வர்றாரு. எஃப்ஜே பொறுத்தளவுல வந்துட்டானுங்க பார்வதிக்கு ஜால்ரா தூக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீனும் வினோத்தும் சும்மா இருப்பாங்களா? இல்ல ஒன்ன மாதிரி ஆதிரைக்கு யாராவது சொம்பு தூக்க முடியுமாடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பிரச்சனையை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அன்பு கேங் 2.0 அல்லப்பறம் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குது. இது அவனுங்களே ராத்திரி ஒன்னா உட்காந்து பேசிக்கிறானுங்க. அதாவது கனியை பொறுத்தவரை நம்ம எல்லாரும் ஒரு குரூப் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே சபரி வந்து நம்ம குரூப்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே எஃப்ஜே வந்து இல்ல நம்ம எல்லாருமே குரூப்பா தான் வெளியே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை வெளியே தெரியறதா உள்ளே அதான்றா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையாவேங்க சபரி எல்லாம் வேற லெவல்ல சகுனி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நேத்தெல்லாம் திவாகருக்கும் பார்வதிக்கும் இடையில சண்டை நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல எந்த அளவு திவாகரை தூண்டி விட முடியுமோ அந்த அளவு தூண்டி விடுறாரு. அதே மாதிரி பார்வதியை ப்ரொவோக் பண்ற மாதிரிலாம் பல வேலைகள் பண்ணாரு. இன்னைக்கும் பல சண்டைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை கனி Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.